அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று நாம் மாதாவுக்கு முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜபத்தின் ஆறாம் நாளில் இருக்கிறோம் இன்றைய ஜபத்தில் நாம் எல்லா குழந்தைகளையும் ஒப்புக்கொடுப்போம் இப்பொழுது அரசு தேர்வு எழுதுகிற பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுகிற இயேசு கிறிஸ்துவிடமும் அன்னை மரியாளிடமும் ஒப்புக்கொடுத்து கொடுத்து இன்றைய நாளுக்குரிய ஜபத்தை ஜெபிப்போம் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவையான ஞானத்தையும் ஞாபக சக்தியையும் பூரண உடல் சுகத்தை கட்டளையிட வேண்டும் என்றும் எல்லா தடைகளும் நீங்கி இந்த பிள்ளைகள் எல்லாம் நன்றாக படித்து நல்ல முறையில் பரீட்சை எழுதி அதிக மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்று ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலில் வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்க இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராளி ஆமீன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று பெற செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களையெல்லாம் தேவரீர் தாமே அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களை எல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் தந்தருள்வீர் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமீன் தேவ சிநேகம் என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத இருக்கிறது பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன் மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மணந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார் உத்தரியம் அணிகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தை பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆறு வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்ட் சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலுறுப்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியபடி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமீன் மரியாயின் மாசற்ற இருதயமே என்றன்யமாயிரும் மரியாயன் மாசற்ற இருதயமே என்றண்யமாயிரும் மரியாயன் மாசற்ற இருதயமே என்றண்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் எழுந்தருளிவாரும் பரலுகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் எழுந்தருளி வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பனங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாதது ஒன்றுமில்லை இருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாய் இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் வேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க கப்ரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அருப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள் வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் அன்றாடுவீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களில் இருந்து எங்களை விடுவியும் சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியாயின் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக டாட்சத்தோடு பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நாள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தம்முடைய நினைவுர்ந்து இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஒளியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்கு தத்தம் பண்ணியிருந்தார் ஆறாம் நாள் கிறிஸ்தநாதர் அனுசாரம் முதற்காண்டம் அதிகாரம் பதினெட்டு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று அஜிஸ்டவர்களுடைய மாதிரிகை மெய்யான பண்பு நிறைவினாலும் சந்நியாச ஒழுக்கத்தினாலும் பிரகாசித்த அஜிஷ்டவர்களுடைய உத்தம மாதிரிகைகளை கண்ணுற்று பார்த்தால் நாம் செய்வது சொற்பமென்றும் ஏறக்குறைய பூஜ்யம் என்றும் அறிவோம் ஐயோ அவர்களுடைய ஜீவியத்தையும் நமது ஜீவியத்தையும் இணையிட்டு பார்த்தால் எவ்வளவோ வித்தியாசம் அஜிஷ்டவர்களும் கிறிஸ்துநாதருடைய நேசர்களும் பசியிலும் தாகத்திலும் குளிரிலும் உடை வறுமையிலும் பிரயாசையிலும் இழைப்பிலும் விழிப்பிலும் உபவாசத்திலும் ஜபத்திலும் தியானங்களிலும் திரளான இடையூறுகளிலும் அவமானங்களிலும் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணினார்கள் ஓ அப்போ சிலர்கள் வேத சாட்சிகள் ஸ்துதியர்கள் கன்னியர்கள் இன்னும் கிறிஸ்துநாதரை பின் செல்ல மனதாயிருந்த மற்றெல்லோரும் எத்தனையோ கடின உபத்திரவங்களை அனுபவித்தார்கள் ஏனெனில் நித்திய ஜீவியத்தை அடையும் பொருட்டாக இவ்வுலகில் தங்கள் உயிரை பகைத்தார்கள் ஓ அஜிஷ்டவ எத்தனையோ கஷ்டத்திற்குரியதும் கொடூரத்திற்குரியதுமான வாழ்க்கை நடத்தி வந்தார்கள் எவ்வளவோ காலம் கொடிய தந்திர சோதனைகளை சகித்து வந்தார்கள் எத்தனையோ முறை சத்ருவால் தொந்தரவப்பட்டார்கள் அவர்கள் இடைவிடாமல் சர்வேஸ்வரனை பக்தியாய் வேண்டிக் கொண்ட ஜபங்கள் எத்தனை எவ்வளவு கடுமையான உபவாசம் பிடித்தார்கள் சாங்கோபாங்கத்தில் மேலோங்க எவ்வளவோ எத்தனையோ பலமாய் யுத்தம் செய்தார்கள் சர்வேஸ்வரன் மட்டில் எவ்வளவு சுத்தமானதும் நேர்மையானதுமான கருத்து கொண்டிருந்தார்கள் பகலில் உழைத்து வேலை செய்வார்கள் இரவில் நெடுநேரம் ஜப தியானம் பண்ணுவார்கள் வேலை செய்யும் போது மன தியானத்தை கொஞ்சமாவது விட்டவர்கள் அல்லர் தங்கள் காலமெல்லாம் பிரயோஜனமாய் செலவழிப்பார்கள் சர்வேஸ்வரனை சேவிக்கிறதில் செலவழித்த ஒவ்வொரு மணி நேரமும் அதிக விரைவாய் கடந்து போகிறதென்றும் எண்ணுவார்கள் தியான யோகத்தில் அவர்களுக்கு உண்டாகிற பேரின்பத்தால் சரீர பலத்திற்கு அவசியமான அன்னபானத்தை முதலாய் மறந்து விடுவார்கள் ஆஸ்தி பட்டம் கீர்த்தி சிநேகிதர் பந்துக்கள் முதலிய சகலத்தையும் வெறுத்து விட்டிருந்தார்கள் உலகத்திற்கு சம்பந்தமான யாதொன்றையும் வைக்காதிருக்க ஆசிப்பார்கள் உயிரை காப்பாற்றுவதற்கும் அவசியமானதை மிக சொற்பமாய் உண்பார்கள் சரீரத்தின் தேவைகளுக்கு பணிய வேண்டியதற்கு வருந்துவார்கள் ஆனதால் அவர்கள் உலக சம்பத்துகளில் தரித்திரராயிருந்தார்கள் ஆனால் வரப்பிரசாதத்திலும் புண்ணியங்களிலுமோ மெத்த செல்வந்தர்கள் புரத்தியில் அவர்களுக்கு அநேக காரியங்கள் குறைவுபட்டன ஆனால் உள்ளத்திலோ வரப்பிரசாதத்தினாலும் தேவ ஆறுதலினாலும் போஷிக்கப்பட்டிருந்தார்கள் முடிவு ஜபம் சர்வேசன் அஜிஸ்ட மாதாவே தோண்டி சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நிர்பார முகமாயிராதேயும் ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாயிருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமீன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்று இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மன்றாட்டைக் கேட்டறளும் ஓ மரியாயின் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திரு காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூயா ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறைமக்களே இன்று நாம் ஆறாம் நாள் ஜபத்தை ஜெபித்து முடித்திருக்கிறோம் இந்த முப்பத்தி மூன்று நாட்களும் தவறாமல் ஜெபியுங்கள் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார் இந்த வீடியோவை எல்லா வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்புங்கள் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி